ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய, நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் அந்த ஜாதகருக்கு எந்தெந்த மாதிரியான பலாபலன்களை சொல்லுது, எந்தெந்த மாதிரியான யோகங்களை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே நான்காம் இடம் அப்படிங்கிறது சாஸ்திர வரிசைப்படி எப்படி சொல்லுது, அதாவது நான்காம் இடம் அப்படிங்கிறது மாதுர் ஸ்தானமாக, வண்டி வாகன ஸ்தானமாக, சொந்த வீடு சொந்த பூமி அமையக்கூடிய ஸ்தானமாக நான்காம் இடத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆக ஒருவருடைய ஜாதகத்தில் நான்காம் பாவத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு சொந்த வீடு அமையுமா, அப்படி சொந்த வீடு அப்படிங்கிறது எந்த வயசுல அமையுது, அப்படி சொந்த வீடு அப்படிங்கிறது அடிப்படை தேவைக்கான வீடா அல்லது ஆடம்பரமான வீடா அப்படிங்கிற விஷயத்தை அழுத்தமாக திருத்தமாக தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக நான்காம் இடம் இருந்துகிட்டு இருக்குது. சில பேர் பிறக்கும் பொழுதே சொந்த வீட்டில் பிறக்கிறோம். பல பேர் பிறக்கும் பொழுது வாடகை வீட்டில் பிறந்தால் கூட தன்னுடைய திறமை மூலமாக உழைத்து பிற்பகுதியில் சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இன்னும் ஒரு சில பேர் சொந்த வீடு அப்படிங்கிறது கனவு கண்ட மாதிரி இருந்துகிட்டு இருந்து கடைசி காலத்தில் அளவான ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் சில பேருக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கனவாகவே போயிருது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை கையில் காசு இருந்தால் கூட வாடகை வீட்டிலேயே வசிக்க வேண்டிய சூழல் இருக்குது இல்லையா? அப்படி இல்லாமல் சொந்த வீடு அமையுமா அப்படிங்கிற விஷயத்தை இந்த நான்காம் இடத்தை பார்த்து நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பிள்ளைக்கும் பிதாவுக்கும் இருக்கக்கூடிய, பிள்ளைக்கும் தாயாருக்கும் இருக்கக்கூடிய உறவுகளை உன்னிப்பாக தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக நான்காம் இடம் வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, தாய்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தனிமைப்படுத்தி பார்க்க முடியாது, தவறான வகையில் சொல்லவும் முடியாது. இருந்தாலும் அந்த தாயாகவே இருந்தால் கூட, அதாவது தாயும் பிள்ளையும் ஒன்றாக இருந்தால் கூட வாயும் வயிறும் வேறு என்ற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய அல்லது தெரிய வைக்கக்கூடிய இடமாக இந்த நான்காம் இடம் வந்துட்டு இருக்குது.
தாயாரை புனிதமாக மதிக்கணும். தன்னையே பழிச்சால் கூட தாயாரை பழிக்கக்கூடாதுன்னு எவ்வளவோ தத்துவ பழமொழிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட நம்ம நிறைய பேர் தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போதுமான அன்பை வெளிக்காட்டுறதில்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதற்கு பல்வேறு உதாரணங்களை சொல்லலாம். சாதாரண வாக்கிங்க்கு போகும்போது கூட நாயை கூட்டிகிட்டு போகிறோமே தவிர்த்து தாயை கூட்டிகிட்டு போகிறதில்லை அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் தாயாருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உண்மையான அன்பு, உண்மையான பாசம், உண்மையான அரவணைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த 4ஆம் இடம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் அந்த காலத்தில் ஒரு குடும்பத்துக்கே ஒரு வாகனம் இருந்தது அப்படின்னா அதை வச்சு காலம் தள்ளக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்துகிட்டு இருக்கிறோமோ அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு வாகனம், தனித்தனி வாகனம் தேவைப்படுது அப்படிங்கிறது நிர்பந்தம். அந்த வகையில் அந்த மாதிரி அடிப்படை தேவைகளுக்கு நிர்பந்தமாக வாகனம் தேவை அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு அமையக்கூடிய வாகனம் அடிப்படை தேவைகளுக்கான வாகனமா அல்லது ஆடம்பரமான வாகனமா அமையுமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஆடம்பரமான வாகனம் அமைஞ்சால் கூட ஒன்றுக்கும் மேற்பட்ட சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் 4 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் 10, 15 வாகனம் வச்சிருக்கக்கூடிய சூழல் அந்த அளவுக்கு ஒரு ஆடம்பரமான அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஆடம்பரமான அமைப்புகளை தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக 4ஆம் இடம் இருந்துகிட்டு இருக்குது. சில பேருக்கு ஒரு வாகனம் வாங்கி அந்த வாகனத்தை கூட பழைய வாகனமாக வாங்கி அந்த வாகனம் கடன் சொல்லி கடனுக்கு வாங்கி அந்த கடன் தொகையை சரியான தவணையில திருப்பி செலுத்த முடியாம இருக்கிற வாகனத்தை எடுத்துட்டு போகக்கூடிய அவலமான சூழல் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான சூழல்களையும் அதாவது அவலமான சூழலாக இருந்தாலும் சரி, ஆடம்பரமான சூழலாக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷனுடைய 4ஆம் இடம், அதாவது ஜாதகத்தில் 4ஆம் இடத்தை வச்சு மிக மிக நல்லபடியாக உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். இது மட்டுமில்லை, வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்குது, அதே வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமா எந்த அளவுக்கு விபத்துக்கள் ஏற்படுது, இந்த மாதிரியான நாசுக்கான ஒரு சில நல்ல விஷயங்களை யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா?
களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.